Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க red colour subscribe button click பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய tractor name John Deere fifty fifty D. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இந்த வண்டியோட ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா நாப் ஐம்பது ஹெச்பி. இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஹவர்ஸ் வந்து ரன் ஆகிக்கிறதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்குது. ஸ்டேரிங் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனும் இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாப் பம்பர் ஹூக் பெட் வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Attur அப்படின்ற இடத்துல இந்த வண்டி வந்து லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் கிடையாது, நெகோசியபிள் தான். நே நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசி வண்டியை ட்ரையல்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கலாம். இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட நம்பர் பின் பண்ணியிருக்க, போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸுக்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching friends.